இன்றைக்கி நம்ம மீன் தலையை வச்சு சூப்பரான ஒரு கிரேவி பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முதல்ல ஒரு கடாயில் நான் வந்து சிசேமே ஆயில் நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் வெந்தயம், கருவேப்பிலை, சின்ன வெங்காயம். நான் எப்போவுமே தாளிக்கிறதுக்கு மட்டும் சின்ன வெங்காயம் தான் யூஸ் பண்ணுவேன். அதனால் சின்ன வெங்காயம் போட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா வறுத்துட்டு எல்லாத்தையும் எடுத்துருங்க. எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. தாளிப்பை வந்து நம்ம கடைசியில் தான் சேர்க்க போகிறோம். அதனால் தாளித்த ப்ரா அந்த ப்ராடக்ட்ஸை மட்டும் எடுத்துகிட்டு அந்த மிச்ச எண்ணெயில் நார்மல் பெரிய வெங்காயம் ஒரு ஒரு கைப்பிடி அளவு போட்டால் போதும். நம்ம இன்றைக்கி ரெண்டு மீன் தலை தான், சின்ன மீன் தலை தான். ஸோ பெரிய மீன் தலை இருந்ததுன்னா அந்த ஒரு மீன் தலையை வச்சே நீங்கள் வந்து சமைக்கலாம். நம்ம முருங்கைக்காய் போட்டு இன்றைக்கி செய்ய போகிறோம். அப்போது இப்போ நம்ம போட்ட வெங்காயம் வந்து லைட்டாக ஒயிட் கலராக ஆனால் போதும். அதில் பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது வந்து கோல்டன் ப்ரௌன் ஆகணும்னு தேவையில்லை, லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி டிரான்ஸ்பரண்ட் ஆனால் போதும். அது வரைக்கும் கொஞ்சம் மொறு மொறுப்பாக ஃப்ரை பண்ணிவிட்டு முருங்கைக்காய் வந்து நான் மீடியம் சைஸில் ஒரு அஞ்சாறு முருங்கைக்காய் அவ்வளோதான் எடுத்திருக்கேன். சிம்பிளாக வந்து நான் கணக்கு தெரியணுங்கிறதுக்காக கொஞ்சமாக நான் பண்ணி காட்டுறேன். ஒரு ஆறு முருங்கைக்காய், ஒரு ஒரு விரல் அளவு நீளம். இப்போ இதில் வந்து நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கலாம். அப்புறம் வந்து மஞ்சள் பொடி அதுவும் சேர்த்துட்டு நல்லா ஒரு சாட்டே பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த குழம்புக்கு தேவையான மசாலா என்னன்னு சொல்லிக்கிறேன். சீரகம், சோம்பு, மிளகு இது மூணும் நான் வந்து வறுத்து அரைச்சி நாங்கள் வச்சுருப்போம் எப்போவுமே. அது இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து தனியாக கூட கடையில் மிளகுத்தூள், சீரகத்தூள், சோம்புத்தூள் அது மூணும் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அது மூணும் சேர்த்தது வந்து நான் இப்போது மசாலாவாக வச்சுருக்கேன். இது வெஜிடபிள்ஸ் எல்லாத்துக்குமே நம்ம யூஸ் பண்ணுறது தான். இதை எல்லா வெஜிடபிள்ஸ்லையும் நம்ம யூஸ் பண்ணலாம். சீரகம், சோம்பு, மிளகு. இதில் வந்து சோம்பு வந்து கொஞ்சம் கம்மியாகவும் மிளகு வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாகவும் இருந்தால் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதை வந்து நீங்கள் நல்லா கிண்டிக்கோங்க. கிண்டிட்டு அந்த மசாலா வந்து அந்த ஆயிலில் நல்லா ஃப்ரை ஆகணும். நல்லா ஃப்ரை ஆனால் தான் அந்த பச்சை வாசனை போகும். இதுக்கப்புறம் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா தேங்காய் பால் ரெண்டு ஸ்டெப் எடுப்போம் இல்லையா? இப்போ வந்து ரெண்டாவது ஸ்டெப் வந்து நம்ம தண்ணி ஊற்றி அரைப்போம். ஸோ அந்த தண்ணி தேங்காய் பால் தான் நான் முதல்ல சேர்த்துக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த கிரேவி வந்து நல்லா வேகணும். மசாலா, நம்ம போட்ட முருங்கைக்காய் எல்லாமே நல்லா வேறும். ஸோ வேகிறதுக்காக நான் வந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்து தேங்காய் பால் ஊற்றி நான் கொஞ்சம் நேரம் மூடி போடுறேன். மூடி போட்டு முதல்ல முருங்கைக்காய் வேகட்டும். ஏன்னா வந்து மீன் தலை வந்து வேகிறதுக்கு ரொம்ப கொஞ்சம் நேரம் தான் ஆகும். அதனால் இது வந்து ஒரு கொதி வர்ற வரைக்கும் முருங்கைக்காயை நான் இப்போ மூடி வைக்கிறேன். ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு, முருங்கைக்காய் வெந்துருச்சு. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம ஊற்றின தேங்காய் பாலுமே வத்திருச்சு. அது வந்து தண்ணி தேங்காய் பாலுங்கிறதுனால அதில் வந்து நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். நமக்கு குழம்புக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ, உங்களுக்கு திக்காக வேணும்னா அப்படியே விட்டுருங்க. பட் வந்து எனக்கு வந்து குழம்பா வேணும் அப்படிங்கிறதுனால நான் தண்ணி சேர்த்துருக்குறேன். தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சம் பபுள்ஸ் வரும்போது நான் ஃபஸ்ட்டு எடுத்தேன் பார்த்தீங்களா கட்டி தேங்காய் பால், அதை நிறைய சேர்த்துடக்கூடாது. நான் வந்து ஒரு கால் டம்ளர் சேர்த்துருக்கேன். எப்போவுமே கட்டி தேங்காய் பால் சேர்த்தோன்னே ரொம்ப நேரம் கொதிக்க விட தேவையில்லை. பபுள்ஸ் வந்தோடனே நான் வந்து மீன் தலையை வைக்கிறேன். இப்போ வந்து நான் ரெண்டு மீன் தலை வச்சு பண்ணியிருக்கேன். நீங்கள் மூணோ நாலோ இதே கணக்கிலே பண்ணலாம். இல்லைன்னா பெரிய மீனாக இருந்தால் ஒரே தலையில் கூட நம்ம பண்ணலாம். இப்போது மீன் பிடிக்காதவங்க கூட, மீன் தலை சாப்பிடாதவங்க கூட அதில் இருக்கிற முருங்கைக்காய் மட்டும் இந்த கிரேவியோடு சேர்த்து சாப்பிட்டுக்கலாம். மீன் தலை வந்து ரொம்ப சீக்கிரம் வெந்துடும். ஒரு த்ரீ மினிட்ஸ் போதும், வெந்துருச்சு. குழம்பும் வந்து நமக்கு தேவையான கன்சிஸ்டன்சி வந்துருச்சு. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம முதல்ல எடுத்து வச்ச அந்த தாளிப்பை நம்ம இப்போ இதில் சேர்த்துக்கலாம். மேலே சேர்த்துட்டு லைட்டாக ஒரு மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டால் கிண்டுனா போதும், அந்த வாசனை தன்னால் இறங்கிரும். நம்மளோட மீன் தலை கிரேவி வித் முருங்கைக்காய் ரெடி ஆயிடுச்சு. நான் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். ரொம்ப ஹாட்டாக இருக்குது. உப்பு சரியாக இருக்கான்னு பார்க்குறேன். சூப்பராக இருக்குது. நீங்கள் இது ரைஸு, சப்பாத்தி, இட்லி, ஆப்பம், இடியாப்பம் எல்லாத்துக்கும்.